வணக்கம் அன்புறவர்களுக்கு, இது Anisch Info. அதாவது இன்று இந்தியாவில் ஒரு துயரகரமான சம்பவம் ஒன்று. அதாவது இந்தியா நாட்டுக்கு சொந்தமான Air India போயிங் 783 என்ற விமானம் இன்று விபத்துக்குள்ளாயிருக்கு. அதாவது ஹைதராபாத்திலிருந்து லண்டன் கெட்விக் நோக்கி செல்ல நோக்கி பொழுது வெளிக்கிட ஒரு 10 நிமிடங்கள் ஆகவில்லை, ஒரு இயந்திர கோளாறு சில பேர் சொல்கிறார்கள். சில பேர் வந்து இன்ஜினுக்குள் பறவை போய்விட்டதாக பலதரப்பட்ட செய்திகள் வந்தோடனே இருக்கின்றன. இருப்பினும் வெளிக்கிட்டு ஒரு 10 நிமிடங்களுக்குள் இந்த விமான விபத்து நடந்தது. அதுவும் இந்த விமானம் அங்கே உள்ள ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனை சொல்கிறார்கள், மருத்துவ கல்லூரி பயிற்சி நடைபெறும் இடம்னு சொல்கிறார்கள். அந்த கட்டிடத்தின் மேல் விழுந்துள்ளது. அந்த விழுந்த பொழுது அங்கே இருந்த 5 பேர் பலியானதாகவும் சிலர் காயமடைந்ததாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. மற்றும் இந்த விமானத்தில் பயணம் செய்தவர்களில் 169 பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் என்பதும், 53 பேர் லண்டன் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதும், 7 பேர் போர்த்துகல் நாட்டைச் சேர்ந்தவர் என்பதும், ஒருவர் கனடிய நாட்டைச் சேர்ந்தவர் என்பதும் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது விமானத்தில் பயணித்த ஒருவர் உயிர் தப்பி உள்ளதாக இங்கே பேட்டியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் பெயர் விஸ்வாஸ் குமார். அவர் இந்திய நாட்டைச் சேர்ந்தவர், லண்டன் பிரஜா உரிமை பெற்றவர் என்பதும் இங்கே குறிப்பிடுகிறது. அவற்றை படம் அங்கே போட்டிருக்கிறோம். மற்றும் இந்த விமானம் ஒரு மருத்துவ கல்லூரி மேல் விழுந்துன்னு சொல்கிறார்கள், மருத்துவமனைக்கு மேல் விழுந்தான்னு சொல்கிறார்கள். அந்த படத்தை நாங்கள் இங்கே இதில் போட்டிருக்கிறோம். உண்மையிலே இது ஒரு துயரச்சமாக. ஆனால் இந்த விமானம் உலகத்தில் ஒரு பெரிய விமானம் போயிங் 787 11 வருட காலமாக எந்த வித பிரச்சனையுமின்றி ஹைதராபாத்திலிருந்து லண்டன், லண்டன் ஹைதராபாத்துக்கு போய் வந்து கொண்டிருந்த ஒரு விமானம். இதில் இன்ஜினியர் எந்த பிரச்சனையுமே முதல் பிளேன் வெளிக்கிடுவதற்கு முதல் சகல செக்கப்பும் பார்த்ததாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. இன்னும் இறந்தவர்கள் எண்ணிக்கை பல இடங்களில் பலவிதமாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு 2 நாட்களில் மொத்தம் பயணித்தவர்கள் எண்ணிக்கை இங்கே அறிவிக்க இங்கே தரப்படும். இப்போதைக்கு 242 பேரும் இறந்ததாக சொல்கிறார்கள், 243 சொல்கிறார்கள். ஒருவர் உயிர் தப்பி உள்ளது என்றையும் இங்கே அறிவித்திருக்கிறார்கள். அந்த படங்களை இங்கே போட்டுக்கிறோம். உண்மையிலேயே இது ஒரு துயரச் சம்பவம் தான். யார் எப்போ எங்கே எப்போ என்ன நடக்கும் யாருக்கும் தெரியாது. இறைவனை தவிர எவருக்குமே எதுவும் தெரியாது. உண்மைதான். எந்த நேரத்தில் எந்த விமானம், எந்த நேரத்தில் என்ன கார் விபத்து, என்னென்ன நடக்கும் என்றது இங்கே யாராலையும் ஊகிக்க முடியாது, கடவுள் ஒருவரை தவிர. ஓகே, நன்றி நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம். அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் Anisch Infoவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.